வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம் முருகன்.
வணக்கம் உறவுகளே. வணக்கம் வணக்கம்.
ம்.
இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு கதை கதைக்க வேண்டியா இருக்கு.
ம். இந்த கண்ணாடி என்ன மாதிரி வடியா இருக்கா?
ஆட்டியை தூக்கி ஒன்று தனி ம் போட்டு வந்துட்டு வடிவா இருக்கு
இது என்ன மருமகன், குட்டி மருமகன்ட கண்ணாடி.
வாரான்.
ம்.
அப்போ நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்னு சொன்னால், எங்களுடைய இந்த அரச உத்தியோகம்,
அரசாங்க உத்தியோகமா?
அரசாங்க உத்தியோகத்தை பற்றி இப்போ ஒரு தவறான கண்ணோட்டங்கள் மக்கள் மத்தியில் இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையே?
மக்கள் மத்தியில இருக்கு. ம்.
ஏன்னு சொன்னால், அரச உத்தியோகத்தர்கள் என்று சொன்னால் அவர்கள் என்னென்று சொல்கிறது, அவர்களே ஒரு என்னென்று அதை கணிக்கணும்ன்றே தெரியாம கிடக்கு எனக்கு.
ம்.
அரச உத்தியோகம் அப்படித்தான், அங்கே திணைக்களங்கள் எல்லாம் அப்படித்தான், எல்லாரும் தங்கள் தங்கள் வேலை பார்க்கணும், அங்கே போனை பார்த்துட்டு இருக்கணும், மக்களோட கதைக்கணும் இல்லை, காசு அடிக்கணும் காசு அடிக்கணும் காசு அடிக்கிறத இப்போ இந்த வார காசை திருப்பி அனுப்புறத, அது ஒரு ஒரு கட்டத்தில் திருப்பி அனுப்பினான்னு சொன்னால் அதை வச்சோண்டே கதைக்கிறது.
ம். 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 காசு என்ன அடிக்கிறதா? ம். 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 அதை வச்சே கதைக்கிறது.
நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு தலைமைப்பிடத்தை பற்றி கதை கேட்க தலைமைப்பிடத்துக்குள்ளேயும் பிரச்சனை வரும், அதுக்குள்ளேயே பிரச்சனைகள் இல்லை. அதுக்கு அது சில பேர் நான் நினைக்கிறேன், ஒருத்தரில் தனிப்பட்ட கோபங்கள் இருந்தால் அவருக்கு கூடாதென்று அவருக்கு பட்டால் அதை பெருசு பெருசாக பெருசு பெருசாக கதைச்சு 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 அது ஊர் முழுக்க பரவி அது அதாவே வந்துடும் இல்லையே?
ம்.
வருதோ இல்லையோ?
அது சரியான கதை. ம்.
அதுதான் நடக்குது.
ம்.
அப்போ ஆனால் அடிப்படையில் உள் உள்நோக்கி போய் அதை பார்த்தால் அங்கே ஒன்றும் இருக்காது, நல்ல மனுஷனாக தான் இருக்கும் இல்லையே?
ம். ம்.
உடனே சொல்கிறது, ஒருத்தருக்கு பதவி உயர்வு வந்தால் இவனுக்கு என்னத்துக்கு பத இவனை போய் உயர்த்தி வச்சு விடாக்கு, சே இவன் அங்கே அப்படி செய்தவன் இவனுக்கு இது தேவையோ உங்களுக்கு?
இது தேவையா நமக்கு?
அடே, பதவி உயர்வை கொடுக்குறோனும் அவன் நிலை பார்த்து தானே கொடுப்பான், சும்மா கொடுக்குற லட்சனே மக்கள் போட்டு போட்டு போகிறது இல்லை தானேடா.
சும்மா கொடுக்குறல்லையே. இந்த அரசாங்க உத்தியோகத்துக்கு அந்த காலத்துல இருந்து இப்போ அரசாங்க உத்தியோகம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல முருகன்.
நான் நான் என்ன ஓ
இலங்கையில் வந்து ம் இலங்கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட ச தொகைக்கு தான் இந்த அரசாங்க உத்தியோகம் கிடைக்குது.
குறி ஓ கிடைக்குது கிடைக்குது
அரசாங்க உத்தியோகம்ன்றது வந்து இப்போ அதுக்கு முதல் வந்து இப்போ நாங்கள் நல்லது கெட்டது கதைக்கிறது முதல் உண்மையாக வந்து இலங்கை நாட்டு இப்போ பிரஜைகளில் மிகவும் பெருமதியான மக்கள் வந்து என்ன பொறுத்தளவில் அரசாங்க உத்தியோகம் செய்கிறார்கள் தான்.
அரசு செய்கிறார்கள் தான்
ஏனென்றால் அது வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்தார்கள்.
சேவை செய்ய. நான் என்ன சொல்றேன்டா, மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு இறைவனாலே அனுப்பப்பட்டார்கள் தான்டா அரசாங்க உத்தியோகத்தை.
சரியா? ம். ஆ.
ஏனெண்டா அரசாங்க உத்தியோகத்தில் எல்லாருக்கும் கிடைக்குச்சா என்ன நிலைமை? குறிப்பிட்ட ஆக்களுக்கு தானே கிடைக்குது. அந்த குறிப்பிட்ட ஆக்களும் கடவுளுடைய ஆக்கள் தான் நான் சொல்லுவேன், கடவுளினுடைய குழந்தைகள்.
ம்.
கடவுள் தான் படைத்த உலகத்திலே தான் படைத்த மக்களுக்கு அந்த மக்களுக்கு சேவை செய்வதற்கு தன் சேவையை தான் தான் ஒரு கருவியா இவையை பாவிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டவர்கள் தான் அரசு உத்தியோகத்தர் தான் நான் நினைக்கிறேன்.
ம். அப்படி அப்படி டெஃபினேஷன்.
முருகனோட டெஃபினேஷன்.
இது அதான் உண்மை.
ஆ ஏனெண்டா சின்னலேருந்து வளர்க்கையும் உத்தியோகம் உத்தியோகம்னு சொல்லி அரசாங்க உத்தியோகம்னு ஒரு மதிப்பப்பா, அது ஒரு மரியாதை.
ஆ.
ஏனென்றால் ம்.
சின்ன அஞ்சு வயது பிள்ளைகிட்ட நீங்கள் என்ன போக போறீங்கள் யார் கேட்குறது?
ம்.
அம்மா அப்பா கேட்கணும்.
மற்றது அதுக்கெல்லாம் உதவி செய்கிறது யாரு? உதவி செய்கிறத படிக்கிறதுக்கோ இது செய்கிறதுக்கோ என்ன செய்கிறதுக்கோ பள்ளிக்கூடத்துக்கு போனால் டீச்சர் யாரு?
ம் அரசாங்க உத்தியோகத்தர் இல்லையே.
ப்ரைவேட்லையா படிக்கிறீங்க வேறு? ஆ அரசாங்க உத்தியோகத்துலானே.
ஆ அரசாங்க உத்தியோகத்தர் தான் போகணும், அங்கே படிக்கணும்.
<laughs> ம் அவங்களாம் சரி, நீங்கள் ப்ரைவேட்டில் கொண்டு இது செய்தாலும் ப்ரைவேட்டில் ஸ்கூலில் கொண்டு இது செய்தாலும் ப்ரைவேட்டுக்கு இடம் கொடுக்குறது யாரு?
ம்
பெர்மிஷன் கொடுக்குறது யாரு?
எல்லாம்
ப்ரைவேட் நர்சரியிலேருந்து ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து கவர்மெண்ட் வந்து அனுமதி அளிக்காமல் ஸ்ரீலங்காலேயோ வெளிநாடுகள்லையோ ஒன்றுலேயோ ஒன்றும் செய்யலாது.
ஓ ஒன்றும் நடக்கலாம்.
அதில் உத்தியோகத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து அரசாங்க உத்தியோகக்காரர் தான்.
அரசாங்க உத்தியோகத்துக்காரர் தான்
ம். அரசாங்க உத்தியோகம்னு சொல்லிக்கல நாங்கள் அந்த கவர்மெண்டோட சேர்ந்து இருக்கிறதால நாங்கள் அரசாங்க உத்தியோகம்னு சொல்கிறோம். உண்மையாகவே வந்துட்டு அது ஒரு பொதுமக்கள் பொதுச்சேவை.
சொல்கிறோம். பொது பொது சேவையாளர், பொதுமக்கள் சேவையாளர்கள்.
ம் பொதுச்சேவைன்னு தான் சொல்கிறது.
ஓ பொது சேவை, பொது சேவை, ம் ம் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஓ சர்வீஸ், பப்ளிக் சர்வீஸ் தான் அங்கே சொல்கிறது என்ன?
அரசு துறை பொதுச்சேவைன்னு தான் சொல்கிறது. வெளிநாடுகளெல்லாம் பப்ளிக் சர்வீஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஓ பப்ளிக் சர்வீஸ்ன்னு சொல்கிறது. ம். ஓ பொதுமக்கள் சேவை.
ஆ சேவை.
சரியா? அது மருத்துவமாக இருக்கலாம், விஞ்ஞானமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், படிப்பு கல்வி சார்ந்ததாக இருக்கலாம் இருக்கலாம்.
ம்
பிறகு இல்லாட்டில் உங்களுக்கு டிஎஸ் ஆஃபீஸ் வழியில் கச்சேரி வழியில் போய் பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறா இருக்கலாம்.
ம்
எல்லாமே மக்கள் சேவை.
மக்கள் சேவை.
சரி, அவங்களுக்கு லைசன்ஸ் ஆகிறதா இருக்கலாம், பேர்த் சர்டிஃபிகேட் ஆகிறதா இருக்கலாம், பிறப்பு இறப்பு சான்றிதழ், கல்யாண சான்றிதழ், Identity card.
ஐடென்டி கார்டு.
நம்ம ஜிஎஸ்ஐ இல்லாட்டி
ஆ ஜிஎஸ் இல்லாட்டி ஐடென்டி கார்டு இல்லாட்டி.
இப்போ நீங்கள் விமர்சிக்கிறார்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்
நீங்கள் திடீர்னு ஒரு பிரச்சனையில் மாற்றுறீங்கள், ஏதோ ஒரு பிரச்சனை, அவர் தானே இப்போ வந்து நிற்கணும்.
ஜிஎஸ் இவர் பிரச்சனை இல்லாதவன் சொன்னாத்தான் விடுவார்.
அவர் இப்போ எந்த உத்தியோகம் அவர்?
அரச உத்தியோகம், அரச உத்தியோகம்
ஆ ஜேபிகிட்ட இது வைக்காமல் அப்புறம் கோர்ட்ஸில் போய் உறுதிப்படுத்தாமல் அப்புறம் பிடிச்சி கொண்டு ஜெயிலில் விட்டுருவாங்க.
ஜெயிலில் விட்டுருவாங்க.
அப்போ அதை உறுதிப்படுத்தார ஜே ஜேபிஆர்.
அவர் ஜிஎஸ் மாதிரி தான் இப்போ ஜேபிஎம் இருக்குது.
ஓ யாரா
மற்றது ஜேபியும் ஒரு முந்தி அது உண்மையிலே ஜேபின்னு சொன்னால் அது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமூகத்திலே அங்கீகரிக்கப்பட்டவர் தான் ஜேபிஆர்.
அங்கீகரிக்கப்பட்டவர் சமூகத்தில், அதுதான் கவர்மெண்ட் கொடுக்கும்.
ஓ அது சும்மா எல்லாத்துக்கும் கொடுக்கல.
ம். மற்றது சில நேரங்களில் இப்போ நாங்கள் எப்படி சொல்கிறதுக்கு முதல்ல என்னன்னு சொல்லணும், சில நேரங்களில் வந்துட்டு கவர்மெண்ட் வேலைகள் கொடுக்க சில பழைய காலங்களில் இப்போ கடந்த கால அரசாங்கங்களில் சில சில தவறுகளை விட்டது, தலையீடுகளோட சில நியமனங்கள் எல்லாம் வந்தது.
தவறுகள் தலையீடு, அரசியல் தலையீடுகளால் கொடுக்கப்பட்ட நியமனங்கள் வந்ததுதான்.
அதை நாங்கள் இல்லைன்னு சொல்ல இயலாது.
ஓ இல்லைன்னு சொல்ல இல்லையோ,
ம். ஆனால் நீங்கள் விமர்சிக்கிறது வந்து சரியில்லை.
சரி விமர்சிக்க கூடாது.
ம். கூட கூட ஆயில் ஓவராக கழுவி ஊற்றக்கூடாது.
என்ன ஏண்டா இப்போ இப்போ ஆக ஓவராக இப்போ ஊடகங்கள் எல்லாம் பார்த்தால் ஆரை பார்த்தாலும் அரச உத்தியோகத்தர்களை தான் டார்கெட்டாக வச்சுக்கிறது இல்லையே.
ம். ஆ. ம்.
அது எனக்கு நல்லா தெரியல இல்லையே.
நல்லம் இல்லை குமார், நல்லம் இல்லை.
நல்ல வில்லகுமார் இது நல்லதுக்கு இல்லை குமார்.
நல்லதுக்கு இல்ல குமார். ம்.
எத்தனை சரி எங்களுக்கு எத்தனை திணைக்கள தலைவர்கள், எத்தனை திணைக்களங்கள் இருக்குது?
ம்.
என்ன நீர் வளங்கள், இப்போ நீர் வளங்கள் திணைக்களத்தில் வேலை செய்யாட்டி நீர் வருமோ?
மின்சாரம்
மின்சார சபை உத்தியோகத்தர்கள் வேலை செய்யாட்டி மின்சாரம் வருமோ? பிரதேச சபைக்காரர் உதாராளியை துப்புரவு செய்யாட்டி எங்கள்ட நாடு துப்புரவாக இருக்குமோ?
நாறிப்போகும்.
நாரிப்போ. அதை யோசிச்சு பாருங்க. பிரதேச சபை ஊழியர்கள், அரச ஊழியர்கள் எங்களுக்கு தூய்மைப்படுத்தாட்டி எங்கண்ட நாடு எங்கண்ட நகரம் எப்படி போகும்?
நீங்களும் துப்புரவு படுத்த மாட்டீங்க. துப்புரவு காசு குடுத்து கூட துப்புரவுக்க மாட்டீங்க.
நாங்களும் அடுத்த ரோட்ல கொண்டே போடுறோம்.
ஆனா அவங்க வந்து எடுத்து தானே போறாங்க.
நாங்கள் கொண்டே பகிராமல் அவங்க ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொன்று எழுதி போட்டும் நாங்கள் ஒன்றுக்கு கொண்டே போடுறோம் முழுக்கிறேன். அதையும் அவங்க எடுத்து தெரி தெரிவு செய்து பாவங்கள் துப்புரவாக்கி தூய்மையாக்கிற அவங்களையும் விமர்சிக்கிறது. அரசு உத்தியோகத்தர்களை என்ன அவைக்கு சம்பளம் தானே கொடுக்குது, செய்தா என்ன? இப்படிதான் கதை.
அதான் சொன்னேன். ஆயிலும் ஓவரா இழிவுபடுத்தக்கூடாதுன்னு.
ஓவராக இழிவுபடுத்தக்கூடாது. அதான் அரச உத்தியோகத்தர் என்பது ஒரு புனிதமானது.
ம்.
இன்றைக்கு பட்டதாரிகள் அன்றைக்கு நின்று போராடினோம், கத்து கத்துன்னு கத்துனா என்னத்துக்கு?
என்னது என்னத்துக்காக போராடுறாங்க?
அரச உத்தியோகத்துக்கு. உங்கள்ட பிள்ளைகள் தான்,
தங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம். ஓ! அதான்.
எங்கள்ட பிள்ளைகள் தான், எங்கள்ட சௌரங்கள் தான் நிற்கணும்.
என்னத்துக்கா?
என்னத்துக்கு
Government work.
படிச்சுட்டு நிற்கணும்?
ம்.
படிச்சுட்டு என்ன பார் வேலை இல்லாமல் இருந்து ஓ
நீங்க இருந்து பாருங்க முருகன். இப்ப இப்படிலாம் கதைக்கிறாங்கல்ல இலங்கையில.
ஓ
இப்ப இலங்கை அரசாங்கமும் மாறிட்டு, இப்ப நடைமுறைகள் எல்லாம் வந்து கூடுதலா வந்து அரசாங்க சார்பாக தங்கியிருக்க வேண்டிய நிலைமை வரப்போகுது.
ம் வரப்போகுது வரப்போகுது
ஏன்னா வெளிநாடுகள் எல்லாம் அப்படி ஒரு சிஸ்டம் தானே இப்ப இருக்குது இருக்குது.
சிஸ்டம் வந்துட்டு. ஓ தெரியும்.
அப்பதான் தெரியும் இவங்களுக்கு அலுப்பு. இப்ப விமர்சிக்கிறார்கள் இருக்கிறாங்கல்ல, அப்பதான் தெரியும் இதுண்ட வலி.
ம் வலி
இப்ப வந்து தெரியாது.
தெரியாது. பெருமதிகள் இருக்கும்போது தெரிவதில்லை, இல்லாமல் கஷ்டத்தை கொடுக்கும்போது தான் அதன் பெருமதி தெரியுது.
ஆ. ம். குடுக்கும்போது தான் தெரியும்.
ஓ சொல்லுவோம், மனிதர்களுக்கு இறைவன் துன்பத்தை கொடுக்கறது தன்னை நினைவுபடுத்துவதற்கான.
ம். எல்லாத்துக்கும் போய் ஏய்! சரி நீ நாட்ட விட்டு ஓட போறேன்றாலும் பாஸ்போர்ட்டுக்கு போற.
ஆ அரசு உத்தியோகத்தர்
பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ல யார் இருக்கா? ம். கவர்மெண்ட் அந்த வேற நான் கவர்மெண்ட் ஆட்கள் இருக்கிறான் இல்லையே?
இல்லை,
அவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் உங்களுக்கு தரணும்.
அரசாங்கம் சம்பளம் கொடுத்து
எவ்வளோ ஒரு இதான ஆட்கள், எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆட்கள். மற்றது உத்தியோகத்தர்கள் வந்து மக்களுக்காக தங்களுடைய அதிகாரங்களை இப்ப சில பேர் ப பயன்படுத்துறது இல்ல.
பயன்படுத்துறது பாவம் பாவம்ண்டு பயம் பயன்படுத்துறது பயன்படுத்துறது இல்லை பாவமண்டு.
பாவம், பாவம், பாவம். ஆ. ம். உதவி செய்றது ஜிஎஸ்ல இருந்து ஃபுல்லா எல்லாம் மட்டும் சில விஷயங்கள ஓ!
மாவட்ட செயலாளர் வரைக்கும் மனிதாபிமானம் பார்க்குறது, மனிதாபிமானம் பார்த்து தான் செய்கிறது மக்களுக்கு.
மனிதாபிமானம் பார்க்குறது.
அது தங்களுடைய அதிகாரங்களை ஒரு நாளும் செய்கிறதில்லை.
அதுக்கு இவங்க சொல்றது, என்ன அவர் அவர் அவர ஒரு மாரி பார்க்குறாரு. அப்படி சட்ட ரீதியா பார்க்க வலிக்கிட்டா, கனவேர் இருக்க மாட்டீங்க.
பார்க்க வழிக்கிட்டா ஒன்றும் நடக்காது, கன பேருக்கு பிரச்சனை. என்ன
ம். அதெல்லாம் நீங்க விளங்கிக் கொள்ளணும் மக்கள். என்ன?
விளங்கி கொள்ளணும்.
ம்.
அரச உத்தியோ உத்தியோகம் என்பது புனிதமானது, அது ஒரு பவரானது.
ம்.
என்ன அதை நீங்கள் யோசிக்கணும்.
இப்ப நாங்கள் ம்.
மக்கள் சேவையாளர்களை நீங்கள்
இத பற்றி ஒரு வீடியோ நாங்கள் ஏற்கனவே போட்டுருக்கிறோம்.
ஓ
அரசாங்க உத்தியோகம் ஒன்று மட்டும் இல்லை, எல்லாரையும் தான் சொல்லுவோம். உத்தியோக உத்தியோகக்காரர் எல்லாரும் அதுக்கு ஒரு மரியாதை கொடுங்க.
எல்லாரையும் ஓ! மரியாதை வேணும். அது நாங்கள் அரச உத்தியோகத்தர்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி கூட ஒரு வீடியோ போட்டோம் நாங்கள்.
ம்.
அது அரச உத்தியோகத்தர்களுக்கு போட்டோம் நாங்கள்.
ம்.
நாங்கள் இப்போ பொதுமக்களுக்காக தனியாக போடவில்லை, அரச உத்தியோகத்தர்களுக்கும் போட்டுக்கிறோம். அப்படி இப்படி இருக்கிறோம். சில அரச உத்தியோகத்தர்கள் தவறான நடவடிக்கையில் ஈடுபடுற இருக்கணும் தான், இல்லையண்டு இல்லை, இல்லையென்று சொல்லல.
ம். ம். முன்னொரு காலத்துலலாம் ஜ லஞ்சங்கள் அப்படி இப்படிலாம் கன பிரச்சனைகள்.
லஞ்சங்கள் எல்லாம் இருந்த பிரச்சனைகள் இருந்தது தான். லஞ்சம் கொடுத்து இல்லையென்று சொல்லல, இருந்தது.
நாங்க இல்லைன்னு சொல்லலையேப்பா. இருந்தாலும்
அதுக்காக முழு பேரையும் நாங்கள் இழிவுபடுத்தக்கூடாதானே.
கூடாது. அது நல்லது இல்லை. நாட்டுக்கு நல்லது.
நாட்டுக்கு நல்லது, ஆரோக்கியமானது இல்லை.
ஆரோக்கியமானது உண்மையா உண்மையான விஷயம்.
ஆரோ ஒரு நாளைக்கு பிரதேச செயலவங்களோ மாவட்ட செயலவங்களோ ஸ்ட்ரைக் பண்ணி விட்டால் எத்து அன்றைக்கு எவ்வளோ அவசர வேலைகள், இன்றைக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் பாஸ்போர்ட்டுன்ற பிரச்சனைகள் ஐடென்டி கார்டு கொண்டா இந்த ஐயோ அவசரம் வந்து வந்தால்
ம். வருவாங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணா சொல்லுவோம், யோசிப்பாங்க. அரசாங்க வைத்திய செயல் எல்லாம் அங்கே தாது.
ஆஸ்பத்திரி ஸ்ட்ரைக் பண்ணிக்க இவ்வளோ பிரச்சனை வருது.
சரி, இந்த bus city bus strike பண்ண
city bus strike பண்ணினா எவ்வளவு பிரச்சனைகள் வருது. அப்போ அதை யோசிக்கணும், அதையும் இல்லையே
நினைச்ச மாதிரி நீங்கள் போய் பிறகு வந்து நிற்கக்கூடாது. தாங்க நாங்கள் பஸ் ஓடுற மாதிரி வந்து நிற்கக்கூடாது.
நிற்கக்கூடாது.
ம். கவர்மெண்ட்
நூறு பேர் இருக்க அஞ்சு பேர் சில வேளை தவறு விடலாம்.
ஓ கவர்மெண்ட்டை நீங்கள் இழிவுபடுத்தி கதைக்கிறீங்களா தானே.
அதுக்காக ம்
பிறகு நாங்கள் வாங்க படிப்பிக்கிறோம்னு ஸ்கூலில் வந்து நிற்கிறதில்ல.
நிற்கிறேன் விருப்பம்.
ஏன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லை தானே கவர்மெண்ட்.
ஓ கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலை விருப்பம் இல்லை தானே. படிப்பிச்சு பேருந்து வருவான்,
பிரேம் வருவான். அதெல்லாம் யோசிங்க.
பேருந்து பதிக்கிறாங்களோன்னு போகிறது, வேறு உருகோணும், என் பிள்ளை டாக்டர் வரணும், என் பிள்ளை இன்ஜினியர் வரணும் படிப்பிச்சு போட்டு நாங்கள் பேருந்து போய் அரசு உத்தியோகத்தர்.
ம். அரசாங்கம் மற்றது அரசாங்கம் நீங்கள் என்ன மட்டும் யோசிக்கணும். இப்போ அதில் சேவை செய்கிற ஆட்கள் சேர்ந்து வந்துட்டு நீங்கள் கொடுக்குற வரி பணத்தெல்லாம் வேலை செய்கிறாங்க.
ஓ அது சரி.
சரியா?
ஓ
ஓ நீங்கள்லாம் கொடுத்து நீங்கள் தான் உங்களுக்காக தான் ஓ உருவாக்கி வச்சிருக்கிறீங்க, எங்களுக்கு சேவை செய்யுங்கன்னு.
நீங்கள் தான் முதலாளிமார் வச்சுக்கிறீங்க, செய்யுங்க.
அதில் விடுற ஒரு சில ஆட்கள் ஏற்படுற மனஸ்தாபத்தால், உங்களுக்கு ஏற்படுற மனஸ்தாபத்தால் மற்ற எல்லா ஒட்டுமொத்த அரசாங்க இயந்திரத்தையும் நீங்கள் இழிவுபடுத்தக்கூடாது, எடுத்துக்கூடாது.
ம் உத்தியோகத்தர்களையும் இழிவுபடுத்தக்கூடாது.
என்ன என்ன நல்ல ஒன்றுமே கொடுக்காமல் நீங்களே உங்களோட உங்களோட வேலையை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை.
வேலையை பரவாயில்லை. அவரவர் வேலையை அவரவர் பார்க்குறேன்னா நீங்கள் எப்படியும் பேசலாம் கொள்ளலாம். இது அவங்கள்ட்ட தான் செய்யணும், அவங்க தான் செய்து கொடுக்குறாங்க.
ம்.
உண்மை அரசு உத்தியோகத்தர்கள் அர்ப்பணிப்பாக வேலை செய்யாட்டி இவ்வளோ வேலை நடக்காது சொல்லுவாப்போம்.
பாவங்கள்.
எவ்வளோ வேலை, எவ்வளோ அபிவிருத்தி நடக்குது தானே. அப்போ நடக்காம இல்லை தானே.
ம்.
அபிவிருத்தி நடக்காட்டி என்னட்டு வாழ்கிறோம் நாங்கள், வாழ்கிறோம் தானே இல்லையே.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சேவையில் இருக்கிற ஆட்களை எல்லாரையும் நீங்கள் மதித்து நடக்கணுமென்றான் இப்போ முருகன் என்ற ஆத ஆதங்கம்.
ஆதங்கம் ஊடகங்களும் யோசித்து பதில் யோசித்து செய்திகளை வெளியிடும்.
ம். ஆயிரம் ஓவரா. ம். வழியிடணும்.
என்ன அரச உத்தியோகத்தர்கள் என்ற முழுமையான இதை போடக்கூடாது.
ம்.
அரச உத்தியோகத்தர்களில் சிலர் இப்படி செய்தார்கள், அது தவறு என்று சுட்டி காட்டலாம்.
ம்.
என்ன ஆதாரம் இருந்தால் அதையும் காட்டினால் அது திருத்தப்படும்.
ம்.
அந்த திணைக்கள தலைவர்கிட்ட சொன்னால் அவர்கள் திணைக்கள தலைவர்கிட்ட அமைதியாக போய் இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி முடித்தால் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம்.
நடக்க எடுக்காம இல்லை தானே. என்ன எந்தெந்த திணைக்களத்து எங்கெங்கே போகிறீங்களோ அந்தந்த இதுகளில் இருந்தால் ஓ சும்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன போய் சைன் பண்ணால் காசு.
சும்மா இருக்கிறாங்கன்னு சொல்கிறது.
வேலை செய்யக்க இவ்வளோ நெருக்கடிக்குள்ள வேலை செய்யக்குள்ள அதெல்லாம் கதைக்க மாட்டாங்க.
அதோட கதைக்க வேண்டாம்.
<laughs>
கொரோனா காலத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டது. கொரோனாண்டு எல்லாரும் வீட்டுக்கே இருக்க அரசு உத்தியோகத்தர் நிர்வாகத்தில் இருந்தவர்கள் எல்லாம் என்ன செய்தது?
ம். வேலை செய்யாட்டில் வேலையும் இல்ல.
கடமை செய்தோம். இருபத்தி நாலு மணி நேரமும் கதவு திறந்திருந்த பிரதேச செயலகங்கள் கூட இருக்கு
ம்.
இல்லையே? மக்களுக்கு பானோ மனசோ செய்யோ மாவட்டத்துக்கு கொடுக்கணும், அரிசி எடுத்து கொடுக்கணும்னு செயல்பட்டு தெரிஞ்ச உத்தியோகத்தர்கள் இத்தனை பேர், எத்தனை அர்ப்பணிப்பான அவர்களுக்கு எவ்வளவு மனம் வலிக்கும், கஷ்டப்படுவாங்க, மனம் கஷ்டப்படுவாங்க.
கஷ்டப்படுவாங்க இல்ல.
மன கஷ்டத்தோட பேருந்து சேவை செய்கிறதுன்றது கஷ்டமாக இருக்கு.
கஷ்டமா இருக்கும். ம்.
அதான் உணர்ந்து கொள்வோம்.
மற்ற ஒரு குறிப்பிட்ட சம்பளத்துக்குள்ள குடும்பத்தையும் பார்த்துக்கொண்டு.
மற்ற குறிப்பிட்ட சம்பளம், அடிப்படை சம்பளங்களை யோசிச்சு பார்த்தா நீங்கள் ஐயோ இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறாரு வேலையில்.
ம். ம். காலமா போனா பின்னேரம் மட்டும் வேலையில இருந்து கொண்டு என்ன அவையே
கூட நேரம் அரச உத்தியோகத்தர்கள் அலுவலகத்தில் தான் தங்களோட நேரத்தை செலவழிக்கிறாங்க.
ம். செலவழிப்பாங்க. ம்.
காலை எட்டு மணிலேருந்து பின்னேரம் நாலரை அஞ்சு மணி மட்டும் அங்காடி இருக்கிறார்கள். அந்த நேரம் அவர்கள் குடும்ப வேலையை பார்த்தோன்னு தெரியல.
ஆனா விஷயங்கள அர்ப்பணிப்போட செய்து கொண்டிருக்கிறாங்க. அது ம்.
அர்ப்பணிப்பு நிறைய இருக்குது. அதுபோல் கொஞ்சம் யோசிக்கணும். அதுபோல் யோசித்து விமர்சனங்களை செய்யும்.
ம்.
என்ன விமர்சனங்கள் உங்களுக்கு குறைகள் இருந்தால் அதை உங்கள் அந்தந்த திணைக்கள தலைவர்கிட்ட நீங்கள் முறையிடலாம்.
ம்.
அதில் எதுவித தடையும் இல்லை, எதுவித தவறும் இல்லை. நீங்கள் போய் திணைக்கள தலைவர்கிட்ட இப்படி நான் கேட்டேன், இப்படி எனக்கு செய்ய இல்லாது இப்போ நேரம் இல்லை என்றார் என்று சொன்னால் அதுக்கான முடிவு யார் எடுப்பினும் திணைக்கள தலைவர்.
ம்.
அதுக்காக நீங்கள் இல்லாடான்னு சொல்லி தெரிஞ்சு அதில் நடக்க போகிறது ஒன்றுமில்லை, இன்னும் பகை மேல் கூடும்.
ம். கூடும்.
என்ன அதான் சின்ன சொன்ன மாதிரி ஜிஎஸ் மாட்டன் என்றால் கதை கதை சரி.
என்ன பிரச்சனை?
ஜிஎஸ் தான் அடிப்படை.
அடிப்ப அடிப்படை.
கிராமத்தில் அரச உத்தியோகத்தர் அரச உத்தியோகத்தில் என்ன அலுவல் நடக்கணுமோ அத்தனை அலுவலுக்கும் கிராம சேவையாளர் சைன் இருக்கணும், கிராம அலுவலகத்தை சைன் இருக்கணும். அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு சேவை செய்ய தயாராக தான் இருப்பார்கள் இல்லையே?
ம்.
கன பேர் பழைய ஆட்கள் எல்லாம் நிறைய ரோட்டில் போய்க்கு அடிச்சு சீல் குத்தி போட்டு போகிற ஆட்கள் எல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
என்ன எங்கே மறைஞ்சு என்ன கேட்கலாம் அப்படி செய்கிற ஆட்களும் இருக்கேக்க சில ஒரு சிலர் சில வேளை ஏதாவது கோபத்திலேயோ ஏதாவது மன கஷ்டத்திலேயோ ஏதோ ஒன்று சொன்னோடனே நீங்கள் முழு பேரையும் இழிவுபடுத்துறது பிழை இல்லையே?
அப்படி செய்கிற ஆட்கள நீங்கள் இழிவுபடுத்தக்கூடாது. ம். இதான் நாங்கள் சொல்ல வந்தோம் நாங்கள் வந்து.
இதைத்தான் நாங்கள் சொல்ல வந்த நாங்கள். ஆகையினாலே அரச உத்தியோகம் என்பது, அரச உத்தியோகத்தர்கள் என்பது இழிவானவர்கள் அல்ல.
ம்.
அவர்களுடைய சேவை பெருமதியானது. உங்களுக்காக சேவை செய்ய செய்வதற்காக உருவாக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு உங்களின் சேவையாளர்கள், உங்களின் சேவையாளர்கள்.
ம்.
அவர்களை மனம் நோகாமல் அவர்களை உங்களோடு பார்த்து கொள்ளணும் என்றுதான் நாங்கள் வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து வினயமாக வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
பார்த்துக்கொள்ளுங்க. விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.